அனைவருக்கும் வணக்கம். தஞ்சை கிச்சன்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து அவல் உப்புமா செய்ய போகிறோம். இப்போ குழந்தைங்களுக்கு திடீர்னு நம்ம கொடுக்கணும், எதுவும் இல்லைன்னா இதை வச்சு நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இதில் வந்து கெட்டியான அவல் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா கெட்டியாக இருக்கும். சகப்பு அவல் இருந்தால் கூட இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் வே இது உங்களுக்கு பிடிச்ச எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம். இஞ்சி துருவி வச்சுருக்கிறேன், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ வந்து இதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் கழுவிட்டு வந்துடுவோம். அதை இப்போ ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டேன். ஏன்னா ரொம்ப நேரமும் ஊறக்கூடாது. இதை பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஊற வச்சுட்டேன். இப்போ கடாயை பற்ற வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் வச்சுக்கலாம். கடுகு உளுந்து போட்டுக்கலாம். அதில் அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய், இங்கே பச்சை பட்டாணி இருந்தால் கூட இப்போ இல்லை, நான் போடலை. இப்போ நான் பச்சை பட்டாணி போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கேரட் தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன காய் இருந்தாலும் போட்டுக்கலாம். கம்மியாக போட்டுக்கிறீங்க. எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவு போட்டிங்கன்னா போதும். போட்டுடலாம். அவல் நல்லா பொல பொலன்னு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். உங்களோட ஆதரவு எனக்கு எப்பயுமே தேவை. இது மிகவும் சுவையான அவல் உப்புமா. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தஞ்சை கிச்சன்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து அவல் உப்புமா செய்ய போகிறோம். இப்போ குழந்தைங்களுக்கு திடீர்னு நம்ம கொடுக்கணும், எதுவும் இல்லைன்னா இதை வச்சு நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இதில் வந்து கெட்டியான அவல் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா கெட்டியாக இருக்கும். சகப்பு அவல் இருந்தால் கூட இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் வே இது உங்களுக்கு பிடிச்ச எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம். இஞ்சி துருவி வச்சுருக்கிறேன், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ வந்து இதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் கழுவிட்டு வந்துடுவோம். அதை இப்போ ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டேன். ஏன்னா ரொம்ப நேரமும் ஊறக்கூடாது. இதை பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஊற வச்சுட்டேன். இப்போ கடாயை பற்ற வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் வச்சுக்கலாம். கடுகு உளுந்து போட்டுக்கலாம். அதில் அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய்.